கிட்டலாம் என்னை கொண்டு போயிடாதீங்க. முருகர் முருகர் தான். முருகரோட கால் தூசி கூட நான் இல்லை. அழகன் என்றால் முருகன் தான். உலகத்துக்கே அழகன் அவன் மட்டும்தான்.
ஓகே.
When I see you I will be happy. Thank you, தேங்க்யூங்க துரை.
என்னப்பா செஞ்சாரா?
முருகனுக்கு அரோகரா Guru Prasad.
ஐயோ,
You were very beautiful, good.
என்ன
Thank you Durai.
என்ன சாப்பிட்டாரு?
குடி குடிச்சிட்டாரு, குடி குடிச்சிட்டாரு.
ஆ, குடி குடிச்சாரா?
Panchamrutham
விஷம்
அதனால விஷம் குடிச்சிட்டாரு.
விஷம் குடிச்சுக்கிறார்.
லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது அவர் எழுந்து அவர் ஒரு சாகிற வண்டி ஓட்டுவார்.
முருகா முருகா என்ன மன்னிச்சிரு, நான் தப்பா சொல்லிட்டேன்ப்பா.
ஆகாது.
கடவுளே நீ தான் முருகா அழகு. அந்த பயம் இருக்கட்டும். கடவுளுக்கு நிகர் யாரும் கிடையாது. கடவுள் தான் எல்லாமே. முருகா அருள் குழு பஞ்சாமிர்தமா என்ன முருகா? முருகர் கோயில கிடைக்கும் முருகா. Okay Thiyagu, good night, bye. Mithu hi மித்துமா, என்னடா போயிட்ட?
கது சாப்பிட்டுக்கிறாரு.
ஆனா நீயும் அழகுதான். சரிங்க ஹரி, லைக் போட்டேன் முருகா. நன்றி முருகா. நாகராஜன், என்ன கிருஷ்ணா போயிட்டியா? லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. முத்து வா வா, வெல்கம்மா. இன்னும் அஞ்சு நிமிஷம் என்ன லைவ் முடிச்சுக்கலாம். ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆயிடும். நமக்கு நிகர் நர்மதாவா? குரு பிரசாத்
என்ன என்ன ஆச்சு அவருக்கு?
ஒரு ஏற்று கேளு.
சோ கியூட் அப்படியா?
குடி குடிச்சிட்டாரா?
Thank you.
ஐயா, குடிச்சு
சிவன் கோயில் போயிட்டு வந்தேடி பட்டு. சரிடி. திருவள்ளூர்ல இருக்கேன். கம்பெனி வேற வேஸ்ட்டு இரும்பு வுட்டு எடுக்கிறேன். ஓ சூப்பர் ஒர்க்குங்க இது. நல்ல ஒர்க், எனக்கு தெரியும், நான் கேள்விப்பட்டிருக்கேன். திருவள்ளூரா நீங்க? ஓகே. ஓ இதை வந்து அந்த பசங்களை வச்சு நீங்க அந்த வேஸ்ட்டு இரும்பு வுட்டெல்லாம் எடுத்து நீங்க வேற கடையில போட்டுவீங்களா? அதான் பிஸ்னஸா? எத்தனை கம்பெனி? நிறைய கம்பெனியா? பட்டை ரொம்ப சூப்பர். சரிங்க ஹரி. எங்க இருக்க? நான் எப் எவ்வளோ நேரமா உன்னை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ எங்க போன? ஐயோ நெட்டு வேற நைன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிடுச்சு. பட்டையே போடு. ம் சுஜி சுஜித் ஹாய்,
யார் கொட்டுதா? சரி, நீ கொட்டியா?
பியூட்டிஃபுல், தேங்க்யூங்க. எனக்கும் தான் முடிஞ்சது. உங்களுக்கு ஏன் முடிஞ்சது?
நான்
லைவ் பார்த்ததாலையா? சிவா ஹாய்.
ஏ, யாரு போட்டு கோவிந்தா?
மித்துமா கோச்சிக்காதடா, பாட்டு பாட மாட்டேன்டா லைவ்ல. சுத்தமா வியூஸ் போக மாட்டேங்குது, அதனால தான்டா. நான் உனக்கு வேணா நான் அக்கா இன்ஸ்டால பாடி அனுப்புறேன் என்ன?
ஆயா போட்டா?
இண்டிவிஜுவல் ரிப்போர்ட்டர் குட் நைட் தங்கச்சி. இண்டிவிஜுவல் ரிப்போர்ட்டர் குட் நைட்டுங்க.
வந்து ஆ, இது பண்ணு.
ஓகே ஹரி.
எப்போ எப்போ இப்போ வந்தா?
சரிங்க ஜீனியஸ். மூஞ்ச பாரு நல்லா.
புரியுதா?
டெய்லி நீங்க பட்டை அடிப்பீங்கன்னா.
அது கத்தினே வராது.
ஆமாங்க சசி, கண்டிப்பா.
இல்லை இல்லை, அவருக்கு நான் வேலை வாங்கணும்.
எங்க நீ பாடுற பொய் பொய்.
அந்த போராடுமா?
நான் மித்துவ தான் சொன்னேன். அது என் குட்டி பாப்பா அது. பாப்பா கேட்டா நான் பாடுவேன் மித்துமாக்காக.
இடி மச்சா இடி ரெண்டு கால் இடியா இருக்கும்.
ஸ்ரீபெரும்புத்தூர்ல குடோன் வச்சு. ஓ! ஓகே, ஓகே. சூப்பருங்க. நல்லா பண்ணுங்கங்க. ஆல் the பெஸ்ட்ங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லப்பா. சொல்லாதப்போ. Okay, good night Durai. Bye.
ஐயா சாமிங்கயா.
Sorry sorry Hari. நான் கண்டிப்பா பாடுறேன். ஒரு சாங் பாடி எல்லாருக்கும் நான் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறேன். சரியா? பிரவீன் ஹாய். கதிர் ஹாய்ங்க.
நீங்க தான் சமைக்கணும்.
சரி, எல்லாரும் லைவ் முடிச்சுக்கலாம். டைம் ஆயிடுச்சு எனக்கு. டிஃபன் ரெடி பண்ணோம். ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக நல்லா கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் நன்றி. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு நன்றி. சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நன்றி. சிரிக்க வச்சவங்க எல்லாருக்கும் நன்றி. நாளைக்கு லைவ் வாங்க, மார்னிங் டென் தேர்ட்டி. ஓகே, எல்லாரும் பார்த்து போங்க, சேஃபாக இருங்க, சாப்பிடுங்க. வீட்டுக்கு போகிறவங்க பார்த்து போங்க, வெளில போகிறவங்களாம் பார்த்து போங்க. டாடா. போகிறாளே பொண்ணு தாகி. ஆமாம், நீ ஒழுங்காக லைவ் வரதில்லை, நீ ஓடி போயிடு, நீ ஒன்றும் பேச வேணாம். பாய்டா மித்து. எல்லாருக்கும் பாய்.